சிம்பிளாக ஹெல்த்தியாக ப்ரெட்டையும் நாட்டு சர்க்கரையும் வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்டான ஸ்வீட் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே பண்ணிடலாம். மில்க் பவுடர், கண்டென்ஸ்ட் மில்க் எதுவுமே இல்லாமல் பண்ண போகிறோம். நல்லா பஞ்சு போல் இருக்கும். எல்லா ஃபெஸ்டிவலுக்குமே நீங்கள் வந்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம் ஸ்கூல் விட்டு வரும்போது. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் பால் எடுத்துக்கோங்க. கிட்டத்தட்ட இரநூத்தம்பது எம்எல் தேவைப்படும். இதை எடுத்துகிட்டு இது நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ இப்படி கொதிச்சு வரும்போது ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இது வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌன் ப்ரெட். இதை வந்து நம்ம அப்படியே இதில் போட்டுட்டு கொஞ்சம் ஊற வச்சா போதும், நல்லா சாஃப்ட் ஆகிடும். தேவைப்பட்டால் நீங்கள் எக்ஸ்ட்ரா பால் கூட ஊற்றிக்கலாம். இது வந்து எக்ஸாக்டாக நம்ம ப்ரெட்டில் பண்ணுற குலாப் ஜாமுன் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அதில் ஒயிட் ப்ரெட்டும் சுகரும் ஆட் பண்ணுவோம். ஆனால் இதில் நாட்டு சர்க்கரையும் ப்ரௌன் ப்ரௌன் ப்ரெட்டும் ஆட் பண்ணுறோம். இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாவு வந்து பார்த்திங்கன்னா ஹார்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் ஸ்டிக்கியாகவும் அதுக்கப்புறம் சாஃப்டாகவும் இருந்தால் போதும். இந்த மாதிரி தான் இருக்கணும். இதிலேருந்து நம்ம சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சிக்கலாம். ஸோ ஒரு சின்ன சைஸில் பிடிச்சிக்கோங்க. ரொம்ப அதிகமாக வந்து பால்ஸ் வந்து ரெடி பண்ணாலும் ரொம்ப பெருசாகிடும். இந்த மாதிரி கிராக் இல்லாமல் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதில் முந்திரி, பாதாம், பிஸ்தா எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். நான் வந்து திராட்சை வச்சுருக்கேன். ஸோ வச்சுட்டு நல்லா ரோல் பண்ணுங்கள். கிராக் இருக்கக்கூடாது. அதே சமயம் இதை டைட்டாக பிடிக்கக்கூடாது. டைட்டாக பிடிச்சிங்க அப்படின்னா அது வந்து உடைய பார்க்கும். அதாவது கிராக் வந்து பெருசாக விழுந்துடும், அதுக்கப்புறம் நல்லா இருக்காது. எப்போவுமே குலாப் ஜாமுனுக்கு வந்து நம்ம மாவு பிடிக்கும்போது இந்த மாதிரி லூஸாக பிடிக்கணும். ரொம்ப டைட்டாக பிடிச்சிங்க அப்படின்னா இது ஆயில் அப்சர்வ் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஆயிலில் வெடிக்க பார்க்கும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பிடிச்சி வச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். இப்போது நாட்டு சர்க்கரை நம்ம எடுத்துக்கணும். இது ஒரு கப் போட்டுட்டு தண்ணி ஒரு கப் ஊற்றிடலாம். எப்பவும் போல் நம்ம சுகர் சிரப் தான் ரெடி பண்ணுவோம். நாட்டு சர்க்கரை அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு கம்பி பதமெல்லாம் வரணும்னு அவசியமே இல்லை. அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் அதுக்குள்ளேயே கொதிக்க விட்டால் போதும். ஸோ இதை வந்து நம்ம வடிகட்டிடணும். நம்ம வெல்லம் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான். இன்கேஸ் நீங்கள் வெல்லத்தில் பண்ணுறனாலும் இதே மெத்தட் தான் கருப்பட்டிலையும் பண்ணலாம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ளேவருக்கு ஏலக்காய் பொடி, கொஞ்சம் ரோஸ் எசன்ஸ். இது வந்து ஆப்ஷனல் தான் உங்களுக்கு. அந்த ரோஸ் எசன்ஸ்ங்கிறது அதை நீங்கள் கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். ரெடி ஆகிடுச்சு, மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த பால்ஸ் வந்து பிடிச்சோன்னே நம்ம ஃப்ரை பண்ணிடணும்.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூடான எண்ணெயில் போட்டுட்டு நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் தான் ஃப்ரை பண்ணணும். ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வச்சாலும் அது வந்து ப்ரௌன் ஆக பார்க்கும். ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாக்டாக நம்ம kala jamun பண்ணுற மாதிரியே தான் இருக்கும். நல்லா ப்ரௌனாக ஒரு மாதிரி டார்க் கலரில் இருக்கும். இந்த மாதிரி நம்ம லோ மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா ஓரளவுக்கு நல்லா கலர் வந்தோடனே எடுத்துடலாம். ஸோ போட்டோன்னே நீங்கள் எடுக்கக்கூடாது. எடுத்தீங்க அப்படின்னா அது உள்ளே வேகாமல் இருக்கும். ஸோ அதனால தான் லோ மீடியம் ஃப்ளேமில் ஃப்ரை பண்ணணும்னு சொல்கிறோம். ஸோ ரெண்டாவது பேட்சையுமே போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு பார்த்தா தெரியும். அதே சமயம் ரொம்ப முக்கியமானது, போட்ட உடனே அந்த பால்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து திருப்பிடக்கூடாது. அது கொஞ்சம் ஒரு நிமிஷம் செட் ஆகணும் ஆயிலில். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணலாம். இந்த கோல்டன் ஸ்பாட் அப்படிங்கிறது நம்ம திராட்சை ஆட் பண்ணது. ஸோ அதான் வந்து அப்படி இருக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும், கிராக்கெல்லாம் எதுவுமே இருக்காது. இப்போ அப்படியே சூடான சுகர் சிரப்பில் போட்டுடணும். போட்டுட்டு ஒரு மணி நேரம் விட்டுருங்க. அது வந்து நல்லா அந்த நாட்டு சர்க்கரையோட சிரப் வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இடையில கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஷேக் பண்ணிங்க அப்படின்னா அது எல்லா இடத்துலையுமே வந்து அந்த பால்ஸோட எல்லா இடத்துலையுமே இது வந்து படும் சுகர் சிரப். இந்த மாதிரி பண்ணிவிடுங்க. அப்போ தான் அதை அப்சர்வ் பண்ணும். இல்லைன்னா திருப்பி விட்டுறலாம். ஸோ இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணணும். இந்த ஸ்டேஜில் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அதே சமயம் நாட்டு சர்க்கரையை போட்டுட்டு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு மேலே விட்டுட்டீங்க அப்படின்னா அது வந்து சுகர் சிரப்பை அப்சர்வ் பண்ணாது. மேக்ஸிமமே அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான் சுகர் சிரப் வந்து ரெடி பண்ணுறது. ஸோ அதை வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. எந்த மாவோ இல்லை அப்படின்னா மில்க் பவுடர் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதுலேயுமே டூ தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டையுமே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அதுலேயுமே எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து கோதுமையில் பண்ண ப்ரெட் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு டேஸ்ட் எல்லாம் எதுவுமே மாறாது. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும், அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும்.